மதுரை வண்டியூர் கம்மா இதுதான். இந்த வண்டியூர் கம்மா பக்கத்தில் வந்து ஒரு பார்க் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த பார்க்கை போய் பார்ப்போம். அந்த பார்க்கில் வந்து யாருமே இல்லை. பார்க் வந்து எப்பயோ ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த பார்க்கில் வந்து யாருமே காணோம். சுற்றி சுற்றி பார்த்தா யாராச்சும் இருக்காங்களான்னு பார்ப்போம். அப்படியே போய் பார்த்தோம்னா அதே வண்டியூர் கம்மா பல வருஷங்களாக, எத்தனையோ வருஷங்களாக தண்ணி இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வண்டியூர் கம்மா வந்து ஃபுல்லாக நெம்பி அப்படியே போயிட்டுருக்கு. அந்த மடையை மூடுறதுக்காக அதை வச்சு மூடிக்கிட்டு இருக்காங்க ஆட்கள் வந்து. இங்கேருந்து இந்த வண்டியூர் கம்மாவுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா மாட்டுத்தாவணி, மிஷின் ஆஸ்பத்திரி, இது பூராமே இந்த தண்ணிக்கு அங்கிட்டு இருக்குது. இப்படியே சுற்றி இப்படியே ஓரமாக நடந்து போனோம்னா அப்படியே அந்த வண்டியூர் கம்மாவே சுற்றுற அளவுக்கு இந்த நடை மேடைகள் வந்து அமைச்சிருக்கிறாங்க. எத்தனையோ கோடி செலவில் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆகையினால் வேலையெல்லாம் ஃபுல்லாக முடிஞ்சு போச்சு. ஆகையினால் இங்கே யாருமே வரல. இதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து இந்த கம்மாயில் பிடிச்சி பிடிச்சி உசுரோட விற்றுக்கிட்டே இருப்பாங்க அந்த சைடில். இதுக்கு நேராக வந்து பார்க் அமைச்சிருக்கிறாங்க. எல்லோரும் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக அமைச்சிருக்கிறாங்க. குழந்தைகள் விளாட்றதுக்கும் அந்த ஊஞ்சல், சர்க்கஸு, சறுக்கு விளாட்றது, தூரி விளாட்றது எல்லாமே அமைச்சிருக்கிறாங்க சுற்றி விளாட்றதுக்காக. ஆமாம், யாருமே காணோம், அப்படியே அனாதையாக இருக்குது. எல்லோரும் வந்து இது வந்து பக்கத்தில் தான் பாலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பாலம் போடுறதுனால வண்டி டிராஃபிக் அதிகமாக இருக்கிறதுனால அதை தப்பிச்சு சர்ருன்னு வேகமாக போயிடுறாங்க. இதெல்லாம் கண்டுக்கிறவே இல்லை யாருமே. ஆகையினால் அந்த உள்ளூர்காரங்க, இந்த கோமதிபுரத்துக்காரங்க வாக்கிங் போவாங்க பொறுக்க. ஆகையினால் அந்த பக்கம் வந்தீங்கன்னா இதில் வந்து உள்ளே வந்து உக்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ரெண்டாவது அங்கிட்டு இருக்க மீன் சுற்றி மீன் அங்கிட்டு பார்த்தாலும் மீனாக தான் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. கம்மாயை பூராமே குத்தகை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க ஒருக்க கவர்மெண்ட்டு உத்தரவிட்ருக்கு. அதனால் இந்த கம்மாயை சுற்றி எங்கிட்டு பார்த்தாலும் மீனாக பிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே ஒரு ஆள் மீன் பிடிச்சிக்கிட்டு இருப்பார் பாருங்க, வலையை போட்டு. அவர் பாட்டுக்கு தண்ணி டீப்பு, லாரி டியூப்பை எடுத்து காற்றடைச்சி அவர் வாடு சுற்றி வலையை போட்டு மீனை பிடிச்சிக்கிட்டே இருப்பார். இவருக்கு வந்து இதே வேலையாக. ஆகையினால் மீன் பிடிக்கிற தொழில் தான். மீனை பிடிச்சி அதை கொண்டு போய் இங்கே மேலே வந்து விற்பனைக்கு வச்சுருப்பாங்க. கம்மாயில் வந்து யார் வேணாலும் மீன் பிடிக்கலாம். ஆற்று, கம்மா, ஏரி, குளம், குட்டை எல்லாத்துக்கும் மீனை பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க எல்லா பேருமே.